Okay, so இன்னைக்கு லைவ் வரேன்னு சொல்லியிருந்தேன் 6 o'clock. I'm already 4 minutes late, but it's okay. I think எல்லோரும் வரது கரெக்டாக இருந்துச்சுன்னு நினச்சிட்டு. ஹாய் சுரேஷ். ஸோ இன்னைக்கு நான் இந்த லைவ் வர்றதுக்கு ரெண்டு ரீசன் இருக்குது for giving you all a two clarification. ஏன்னா ரீசெண்டாக எனக்கு ரொம்ப மெசேஜஸ் அண்ட் ரொம்ப கால்ஸ் வருது, not only from you people, even from my friends and other people. அது என்னன்னாக்கா நான் உயிரோட இருக்கேனான்னு கேட்குறதுக்காக.
சன் டிவில வானத்தை போல சீரியல்ல நடிச்சிட்டு வரவங்க தான் மான்யா ஆனந்த். இதுல அவங்க துளசி கேரக்டர்ல நடிச்சிட்டு வராங்க. இவங்க இப்போ என்ன ஆச்சுன்னா, இவங்களோட கண்ணீர் அஞ்சலி போஸ்ட் ரொம்ப வைரலா சோஷியல் மீடியாவில் பரவிட்டு இருக்கு. இதுக்கு ரீசன் என்ன, ஏன் இவங்க இறந்து போயிட்டாங்க அப்படின்னு பலரும் பல கேள்விகளை கேட்டுட்டு இருக்காங்க. நல்லா தானப்பா நடிச்சிட்டு இருந்தாங்க, என்ன ஆச்சு இவங்களுக்கு அப்படின்னு பல பேரும் பல விதமா பேசினதுனால அவங்களே அதுக்கான பதிலை விளக்கமா கொடுத்துருக்காங்க, கேளுங்க.
So yes, I'm alive. But என்னன்னா ரீசெண்டாக வானத்தை போல துளசி செத்துருவா. ஸோ துளசின்ற கேரக்டர் செத்துரும். ஸோ அதனால ஒரு ஷூட்டிங்காக துளசி செத்த மாதிரி ஒரு போஸ்டரை போட்டு வச்சிருப்பாங்க. ஸோ அதை சில பேர் பார்த்துட்டு வீடியோ எடுத்துட்டு யூடியூப்ல அண்ட் இன்ஸ்டாகிராமில் போட்டிருக்காங்க. ஸோ அதை சோஷியல் மீடியாவில் பார்த்தவங்க ஆக்சுவலாகவே since they have specified like வானத்தை போல ஹீரோயினாக நடிக்கிறவங்க செத்துட்டாங்கன்னு போட்டதால, so everybody was so tense and I got number of madam are you dead in serial? Yeah, அந்த கிளாரிட்டி தான் கொடுக்குறேன். ஸோ அந்த போஸ்டரை பார்த்து என்னோட ஃப்ரெண்ட்ஸ் இருக்கட்டும், like far friends and other people, they were all calling me and asking இது are you all safe and என்ன ஆச்சு உனக்குன்னு சொல்லிட்டு. பட் கிளாரிட்டி என்னன்னா மான்யா சாகலை, நான் உயிரோட இருக்க பாருங்க, உங்க முன்னாடி உட்காந்து லைவ்ல இருக்கிறேன். So that it's proof that I am alive. But சீரியல்ல துளசியோட கேரக்டர்ஸ் செத்துருக்காங்க. ஸோ அதை தான் ஷூட்டிங் பண்ணும்போது அந்த போஸ்டரெல்லாம் போடுறது நம்ம ஆர்ட் டிபார்ட்மெண்ட் அவங்க கிழிக்காம அப்படியே வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். எல்லாம் ஷூட் பண்ணும்போது யாராச்சும் எடுத்திருக்காங்களோ I don't know. But அதை எடுத்துட்டு சில பேர் யூடியூப்ல அண்ட் இன்ஸ்டாகிராம்ல மானியா லைக் அதான் துளசி வானத்தை போல துளசி கேரக்டர் பண்ற ஹீரோயின் அவங்க செத்து போயிருக்காங்க நல்லா போடுறாங்க. But I am alive.
இன்னைக்கு மதியானம் குளிக்கிறதுக்காக கிணத்துக்கு போயிட்டு இருக்க வழியில இந்த மாதிரி போஸ்டர் ஒட்டியிருந்தாங்க. என்னடா போஸ்டர்னு போய் பார்க்கும்போது தெரிஞ்சது துளசியோட கண்ணீரஞ்சலி போஸ்டர். இவங்க ரீசெண்டா வானத்தை போல சீரியல்ல ஹீரோயினா நடிச்சிட்டு இருக்காங்க. இந்த நியூஸ் உண்மையான்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
இந்த கிளாரிட்டிக்காக தான் கொடுத்துருக்கேன். ஸோ ரெண்டு கிளாரிட்டியும் கெச்சிச்சுன்னு நினைக்கிறேன். சீரியலில் இருக்கிற துளசி செத்துருக்காங்கன்ற மாதிரி ஸ்டோரி போகுது. ஸோ மானியா நான் சாகலை. So nothing to worry and no need to message me. அந்த ரீலை எனக்கு 1000 தடவை ரொம்ப பேர் எனக்கு அமுச்சு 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 what happen to you, are you ஃபைன்னு கேட்குறாங்க. I am all fine. See, I'm all fine. இவ்வளோ பேருக்கு என்ன தெரியும்னா அது வானத்தை போலனால. So how will I tell that எனக்கு இந்த சீரியல் போருன்னு சொல்லிட்டு? சில பேருக்கு போரிங்காகும், சில பேருக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஆனால் அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் ட்ராக்ஸ் போரிங்காகவும் கண்டிப்பாக ஆகும். பட் அதை வந்துட்டு இன்னும் இன்ட்ரெஸ்டிங்காக மாற்றணும் தான் நாங்களும் ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். அதனால தான் இவ்வளோ வெறுப்பான எபிசோட்ஸை கொண்டு வராங்க team. So wait and see, இன்னும் நல்ல நல்ல எபிசோட்ஸ் வரும். So nothing to worry. I don't know, return சீரியலில் எப்போ வருவீங்க? எனக்கு சத்தியமாக சீரியலில் ரிட்டன் எப்போ வருவேன்னு தெரியாது. ஆனால் இப்போதைக்கு நீங்கள் என்ன பார்க்க மாட்டீங்கன்றது மட்டும் நான் கன்ஃபார்மாக சொல்லலாம். இப்போதைக்கு நீங்கள் என்ன பார்க்க மாட்டீங்க சீரியலில். எப்போ வர்றேன்றது எனக்கு சத்தியமாக தெரியாது. எங்கள் வீட்டில் நீங்கள் செத்துட்டீங்கன்னு அழுதுட்டாங்க அக்கா. ஐயோ ஷிட். சீரியலில் தான் செத்துருக்கேன், ரியலில் நான் நிஜமாக உயிரோடவே இருக்கேன். Don't worry, திரும்ப என்ன பார்ப்பீங்க. ஆக்சுவலி வந்ததே ரெண்டு ரீசனுக்காக தான். That's what the reel which is going viral. So சீரியலில் thulasi செத்துருக்காலே தவிர மான்யா சாகலை. Maanya is all healthy and fine. And Thulasi திரும்ப சீரியலுக்கு வருவாங்களா இல்லையா எனக்கு தெரியாது. கொஞ்ச நாளுக்கு நீங்கள் என்னை பார்க்க முடியாது, அது மட்டும் ஷோர். திரும்ப வருவேனா இல்லையா I don't know that. So சீரியலில் மட்டும் thulasi செத்துருக்கா, not in real life. So Maanya is all safe. யாரும் கவலைப்படாதீங்க. யாரும் ரொம்ப அந்த ஃபார்வர்ட்ஸ் அனுப்பிச்சு என்னாச்சு என்னாச்சுன்னு ரொம்ப டென்ஷன் படாதீங்க. அதனால தான் இந்த லைஃப். அண்ட் நாளைக்கு நான் சன்னச்சித்திர கொண்டாட்டம்க்கு வர போகிறேன். ஸோ நீங்கள் எல்லாருமே ஆக்சுவலி அந்த ஊர் பேர் மறந்துட்டுப்பா, இருங்க இப்போவே சொல்லிடுறேன் எந்த ஊருக்கு நான் வர போகிறேன்றது. It is there on Sun TV page. ஐயோ இன்டர்நெட் காலி ஆயிடுச்சே. ஓகே, ஸோ எங்கே வர்றோம்? ஐயோ தமிழ்லே டைப் பண்ணி வச்சுருக்காங்களே, எனக்கு தமிழ் படிக்க வராதே. ஓகே, ஸோ கெட்டுச்சு கெட்டுச்சு. எங்கப்பா? ஆ, ஸோ இதை பார்த்துருப்பீங்கல்ல, எங்கன்னு தெரியலண்ணா. ஓகே, யா,
நம்ம விருதாச்சலம் தான். ஆட்டம் பாட்டோட அசத்தலா.
விருதாச்சலம்க்கு வர போகிறோம். ஸோ இந்த ரீலை பார்த்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ நாளைக்கு விருதாச்சலம்க்கு வர போகிறோம். நீங்கள் எல்லாருமே வந்துடுங்க, விருதாச்சலம்ல இருக்கிற எல்லாருமே. So with this I am ending up. Silence Santhu, hi Anna.
So all of you, bye, take care. எல்லாரும் நல்லா சாப்பிடுங்க, நல்லா தூங்குங்க, நல்லா இருங்க, ஹாப்பியாக இருங்க. So enjoy your day, enjoy your time, make great great things in your life. Love you all. Keep supporting me like this and bye.
இந்த மாதிரி எக்ஸ்க்ளூசிவான அப்டேட்ஸ்க்கு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.